அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மாதையன்குட்டை என்னும் புண்ணிய பூமியில் எழுந்தருளும் ஸ்ரீ சக்தி மாரியம்மன், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முனியப்பன் சாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் என்னும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா அழைப்புதல் மாசி மாதம் பதினெட்டாம் நாள் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு பதினஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சுக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இது சம்பந்தமாக வருகின்ற மாசி மாதம் பன்னெண்டாம் நாள் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று காலை ஒம்பது முப்பது மணி அளவில் முகூர்த்தக்கால் நட்டு கங்காணம் கட்டுதல், முளைப்பாரி போடுதல்.
வெளியில போறாங்க வராங்க சொல்லிருக்காங்க. கங்கணம் ஒரு சிலர் கட்ட முடியும், ஒரு சிலர் கட்ட முடியாது. எல்லாமே விரதம், எல்லாமே விரதமா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். அம்மாளுடைய நினைச்சு நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டா எப்படி இருப்போம், அந்த மாதிரி நாம எல்லாம் மாலை அணியல, ஆனா விரதம் இருக்கணும். தீர்த்தக்குடி இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே, பெண்கள் எல்லாருமே உடல் உபாதைகள் எல்லாம் சுத்தமா இருந்தா நீ கங்கணம் கட்டிக்கலாம். அப்படி இல்லைங்க சாமி அப்படிங்கும்போது அடுத்த வாரம் சனிக்கிழமை காலையில கணபதி ஹோமம் நடக்கும். தீர்த்த பல தூரம் போய் கொண்டு வேண்டிய வேலை இல்லை. அன்னைக்கு காலையில கணபதி ஹோமம் முடிஞ்சு நம்ம கங்கணம் கட்டிக்கலாம். அந்த மாதிரி இந்த கங்கணம் கட்டி முளைப்பாளி போடுறவங்க கோயிலை சுத்திலையுமே யாகசாலையில முளைப்பாளி போடுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே இங்க பாருங்க நவதானியம் ஊற வச்சிருக்காங்க. எல்லாருமே வாங்கிட்டு போய் அவங்க எங்க வீட்டுல ஒரு சிப்பி தட்டோ பாக்கு தட்டுல அடியில வைக்கப்புல் வச்சு முறையா போடுங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நாங்க முளைப்பாளி போட்டாங்க எங்க பாலி வளரவே இல்லைன்னு சங்கடப்படக்கூடாது. எதற்காக சாமி கிராம சாந்தி பண்றோம், அந்த கெடாய் வெட்டி இந்த ஊரை சுத்தி ரத்த சாப்பாடு போற நிகழ்வு பத்திரிகை நீங்க படிச்சு பத்தின எல்லாம் போட்டிருப்போம். ஏன் இப்ப இதெல்லாம் நான் சொல்றேன்னா, முகூர்த்தக்கால் வந்து நெட்டுட்டு போயிடலாம். என்ன அதனுடைய விஷயம் என்ன, அந்த முகூர்த்தக்கால் நெட்டா என்ன பலன்? ஏன்னா எந்த ஒரு பூஜையை பண்ணாலுமே அந்த பூஜையினுடைய விளக்கம் தெரியாத அந்த பூஜை வகுத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு கடமைப்பட்டு தான் நாம வந்திருக்கிறோம். இதெல்லாம் கேட்கறதுக்கு நீங்க சிரமப்படாத நின்னீங்கன்னா நாம சொல்லலாம். இல்லைங்க சாமி நாங்க பேசிக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னா என்னுடைய கடமையை நான் நிறைவா செஞ்சிருவேன். எத்தனை பேர்த்துக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு? நீங்க நிக்கிற இந்த ஊர்ல எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல நிற்கக்கூடிய பாக்கியம் எத்தனை பேர்த்துக்கு கிடைச்சிருக்குது? அவ நினைச்சா மட்டும் தான் நிக்க முடியும் இந்த கங்கணம் கட்டுறது கூட. அதனால மனமவது பக்தியோடு அம்மாவை கும்பிட்டு, ஏன்னா மாரியம்மனை பொறுத்த வரைக்கும் மீனவர் குலத்துல போய் பாத்தீங்கன்னா அவர் ஒரே ஒரு பாட்டு பாடுவார், ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்ச வாடி வழி வழியா பூஜை பண்றவங்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம அம்மாவை தொட்டு பூஜை பண்றதுடைய உணர்வு தான் நான் உணர்வு பூர்வமா பேசுறேன் ஒழிய காசுக்காக பேசல. காசு பணங்கிறது நிறைய அம்பாள் நம்மளுக்கு கொடுப்பா, எடுக்க வேண்டிய இடத்துல அவளும் எடுத்துப்பா. ஆனா நம்ம செய்யக்கூடிய புண்ணியம் மட்டுமே நம்மளை காப்பாற்றும். அதனால இந்த கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் அவரவர்கள் வீட்டுல எவ்வளவு மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அந்த மனக்குறை அம்மாட்ட, இப்ப நம்ம வீட்டு அம்மா எத்தனை குலதெய்வம் நம்ம போய் வழிபட்டாலும் குலதெய்வ கோயில் அங்க இருக்குங்க, எங்க குலதெய்வம் எங்க இருக்கும்பாங்க. இது கிராமத்துல இருக்கக்கூடிய குலதெய்வம். நம்ம கிட்ட விரதமா இருங்க, அம்பாள் நினைச்சு ரொம்ப பக்தியோட, அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்தவ, என்கிட்ட உணர்த்திட்டா, என்னை உணர்த்தி தான் கொண்டு இங்க நிறுத்திருக்கிறா. இந்த கும்பாபிஷேகத்திற்கு நான் வெத்தலை பாக்கு வாங்குற அன்னைக்கு இருந்த சூழ்நிலையோட அவளுடைய சக்தி என்னன்னு உணர்த்தி தான் கொண்டு வந்து இங்க நிறுத்தியிருக்காங்க. அதனால கால் போட்டு வலம்புரி சங்கு உள்ள பாத்தீங்கன்னா மூலஸ்தானத்துக்குள்ள நீங்க எத்தனை பேர் போயிருப்பீங்கன்னு தெரியல. அங்க சென்டர்ல அந்த சாமி வைக்கிற பீடத்துக்கு அடியில ஒரு பைப்ல நம்ம மேஸ்திரி அண்ணன் சப்தியாரெல்லாம் சேர்ந்து ஒரு பைப் வச்சிருக்காங்க ஆறு இன்ச்சில். இந்த கீழே பூமியில் இருக்கக்கூடிய சக்தி நம்மளுடைய அம்பாளுக்கு கிடைக்கணும்னு. ஒரு கோவில் உருவாகிறதுக்கு காரணமே பஞ்சபூதமும் அந்த கோயிலுக்குள்ள கிடைக்கணும். வெளியில அந்த கர்ப்பகிரகத்துல போய் நம்ம சாமியை கும்பிடும்போது நம்மளுடைய உடல் மூலப்படும்போது நம்மளுக்கு புனிதம் கிடைக்கும் அப்படிங்கிற ஆகம முறைப்படி தான் அந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. அப்ப மேலே இருக்கக்கூடிய சக்தி அங்க இருக்கக்கூடிய விமான கலசத்திலிருந்து செம்பு கம்பி வழியா உள்ள அம்பாளை பார்க்கும். கீழே இருக்கக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு நம்ம சார் சொல்லி தர்மத்தா சொல்லி வாங்கிட்டு வந்துருக்கு. அந்த சங்கு பச்சரிசி போட்டு அந்த பைப்புக்குள்ள அந்த கம்பியை வச்சு அந்த கம்பியில் இருக்கக்கூடிய சக்தியை நம்ம சக்தி மாரியம்மன் நோக்கக்கூடிய ஆதார பீடத்துல அந்த கம்பி இப்படி இடிக்கணும். அப்ப பூமியில் இருக்கிற சக்தி கிடைச்சிருது. அடுத்தது காற்று, அடுத்தது நெருப்பு, உள்ள எரிய உள்ள எரியக்கூடிய விளக்கு, தீபம், நெருப்பு. நாம் சொல்லக்கூடிய மந்திரம் பூசாரியா போய் அம்மா தாயே பராசக்தி எல்லாத்தையும் காப்பாத்துமான்னு தான் ஒரு மந்திரம் சொல்லுவார். அந்த மந்திரம் மேலே இருக்கக்கூடிய பல நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய சிலை, இந்த சாமி சிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணி சுத்தமாக நாம துடைக்கிற மாதிரி ஒரு வர துணியில தொடச்சிட்டு பார்த்தீங்கன்னா அம்பாள் மேலே வேர்க்கும். அப்போ பஞ்சபூதமும் அந்த இடத்துல கிடைக்கும். இந்த முறைப்படியாக நம்ம இன்னைக்கு அந்த வலம்புரி சங்கு உள்ள வச்சு அந்த சில்லறை காசு உள்ள வச்சு பூமி கடியில வச்சு பதிக்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம வைக்கக்கூடிய விஷயம் ஒரு கோவில் புதிதாக கட்டும்போது மட்டும்தான் அது வைக்க முடியும். திரும்ப அடுத்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது இது வைக்க முடியுமா அப்படின்னா முடியாது. திரும்ப நம்ம அதை கீழே வரைக்கும் எடுத்து செய்ய முடியாது. அதனால இந்த ரெண்டு நிகழ்வையும்
பிரசன்னவதனம் தியாகேது சர்வ விக்னோபசாந்தகே மமோ பார்த்த சமஸ்த துரித அச்சகத்வாரஹ ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதேதே வாணீபதேதே உமாபதேதே அங்கரிகம் சுராமி அத்ய கரிசியமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பிரசமாப்த்யர்த்தம் ஆது ஸ்ரீ மங்களகர விக்னேஸ்வர மகா கணபதி பூஜாம் அகம்மத்திய கரிஸ்யே ஓம் காம் கம் கணபத்யாசனாய நமः ஆச்சாரியः ஓம் காம் சுமூகாய நமः மகா கணபதி பிம்பம் அஸ்திரேனா சம்பிரோக்தயாம் ஓம் கணிகாய நமः பத்மாசனாய நமः பத்மசோபரி பத்மாசன மத்தியே ஓம் கிளாம் மகா கணபத்யாசனாய நமः மகா கணபதி மூர்த்தகே நமோ நமः. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் கிளம்பிரை போலும் நீற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே விநாயகனே வெவ்வினையை வேறிருக்கவல்லான் விநாயகனே விண்ணிற்காக நமஹ. ஓம் ரீம் ஏகதந்தாய நமஹ. ஓம் ரீம் கபிலாய நமஹ. ஓம் ரீம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் ரீம் லம்போதராய நமஹ. ஓம் ரீம் விகடாய நமஹ. ஓம் ரீம் விக்னராஜாய நமஹ. ஓம் கீம் விநாயகாய நமஹ. மகா கணபதகே நமோ நமஹ. நானாவித திவ்ய பரிமள சமஸ்தோபசாராம் சமர்ப்பயாமி.
எல்லாரும் நான் சொன்னது இப்ப என்ன சொன்னேன்னா சங்கல்பம் சொன்னேன். சங்கல்பம்னா என்ன? கும்பாபிஷேகம் முகூர்த்த கால் போடுறோம். இந்த முகூர்த்த காலில் இந்த கிராமத்துல இந்த இடத்துல உங்களுக்கு செய்யணும். இந்த உண்டான எந்த ஒரு த நிகழ்வுகளும் ஏற்படாத நீங்க செஞ்சு கொடுங்க சொல்லி இந்த நாலு நட்சத்திரம் சொல்லி நான் சங்கல்பம் சொன்னேன். நீங்க அதை அப்படியே நான் சொல்றேன், திருப்பி தமிழ்ல சொல்லுங்க. ஓம்
ஓம் சிவசிவா என்னால் அடையப்பெற்ற அனைத்து புண்ணியங்களின் பூமியில் எங்களுடைய கிராம சக்திக்கு சக்தி மாரியம்மனுக்கு ஆகம முறைப்படி ஆலயமானது அமைக்கப்பட்டு இன்றைய தினம் முகூர்த்த கால் பூஜையானது எங்களுடைய கிராம மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்தக்கூடிய நிகழ்வினை எங்களுடைய அவரவர்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசியுடனும் இந்த முகூர்த்த கால் நிகழ்வுகள் கும்பாபிஷேக விழாவினை நடத்தி கொடுக்கும்படி விநாயக பெருமானை அனைவரும் வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரும் அவங்கவுங்க நட்சத்திரம் பேர் மனசில் நினைச்சு சாமி கும்பிட்டுக்கோங்க, பூஜை பண்ணுங்க. ஓம் தசாங்கம் உங்கள் அபேதம் சுகந்தம் ச மனோகரம் ஆக்னேயம் சர தேவானாம் தூபோயம் பிரதிகிருத்தியதாம் சுகந்ததா தூபமாக்ராபயாமி புகீபல சமாயுக்தம் நாகவல்லி தலையூர்ஜுதம் கற்பூர்ண சுன சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருத்தியதாம் மகாகணபதகே நமோ நமஹ. ஓம் ஹ்ரீம் வரசித்தி விநாயக மூர்த்தினி நமோ நமஹ. ஓம் சுங்கஸ்த ஏகதந்தஸ்ய கபிலோ கஜகர்ணகः லம்போதரஸ்ய விகடோ விக்னராஜோ விநாயகா தூமகேதுர் கணாதக்ஷா பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்டோ சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்தபூர்வஜः மகாகணபதகே நமஹ. ஓம் ஹ்ரீம் மகாகணபதி மூர்த்தினி நமோ நமஹ. ஓம் வக்ரதுண்ட மகாகாயாம் சூரியகோடி சமப்பிரபாம் நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரிய சர்வதः மகாகணபதகே நமோ நமஹ. ஓம் நமோ விரார்தபதகே நமோ கணபதகே நம பிரதமபதகே நமஸ்தே மஸ்லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினி சம்சுதாய ஸ்ரீமன் வரதமூர்த்தகே நமோ நமஹ. ஓம் மகாகணபதி சுவாமினே நமோ நமஹ. அனயா கும்பயோகோ மகாகணபதகே நமோ நமஹ.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.